இன்னைக்கு கணக்கெடுப்புமா, அதுக்கு வந்திருக்கிறேன். ஆமா, இந்த உங்க வீட்டுல ஒரே மருந்தான மருந்து ஊத்தணும், புழுவான புழு இருக்குது. மா வாங்க இங்க. யாரும்மா வீட்டுல?
நான் தான் சாமி. ஏம்மா?
இந்த தண்ணி கொஞ்சம் மருந்து ஊத்தணும், கார்பரேஷன்ல இருந்து வந்திருக்கிறோம் நாங்க.
சரி சரி சரி.
அதனால கொஞ்சம் பார்க்கலாங்களா?
இதெல்லாம் ஒண்ணு நீங்க பார்க்க வேணாம். அது எங்கேயாவது மாச கணக்குல புடிச்சு வச்சிருப்பாங்க பாத்தியா, அவங்க வீட்டுல போய் ஊத்துங்க.
கார்பரேஷனுக்கு இப்ப போன் வந்துச்சு.
என்னன்னு?
ஐயப்பன் கோயில் வீதி, பச்சை கலர் வீடு, ப்ளூ கலர் ட்ரம்ல வந்து புழு இருக்குது அப்படின்னாங்க.
எங்க வீட்டுக்கு சொன்னாங்களா? ஆ. இதுக்கு
எவ்வளவு புழு இருக்குது இல்லைன்னு சொல்றீங்க?
எங்கடி இருக்கு? அறுவு கட்டாவில உனக்கு இதே பொழப்பா போச்சு. நல்ல தண்ணி இப்பதானே புடிச்சான்.
இல்லவே இல்லை. அப்படி இல்லைன்னா கம்ப்ளைண்ட் வந்துருமா எங்களுக்கு?
இவங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்துச்சாத்த கேட்டியா கதைய? இப்பதான் தண்ணியே விட்டாங்க.
இப்பதான் கார்பரேஷன்ல இருந்து தண்ணி போன் சொன்னாங்க கார்பரேஷன்காரங்க.
இவளை கூப்பிட்டு சொன்னாங்க.
பச்சை கலர் வீடு, ஒரே இந்த ட்ரம்ல வந்து புழுவான புழு இருக்குதுன்னு சொன்னாங்க.
ஆ.
சரின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா இவ்வளவு புழு இருக்குது, இந்த அம்மா இல்லைங்கிறாங்க.
ஒரு புழுவும் இல்லடி, நீ போடி.
தங்கம், இவங்க இப்படிதான் சொல்லுவாங்க. நீ நட, நட. உள்ள போய் ஊத்திட்டு வா, போ.
என்னது?
வெளியே ஊற்றுங்கம்மா, நான் உள்ளே போய் ஊற்றிட்டு வந்துடுறேன்.
உள்ள போய் எங்க ஊத்துவ?
மிக்சி கிரைண்டர் இதெல்லாம் ஊற்றிட்டு வந்துடுறேம்மா.
எதுக்கு?
புழு இருக்கு.
இங்க பாரு, நான் சொல்றேன் கேளு, உள்ள போங்கறல.
அம்மா, எங்களை வேலை செய்ய விடுங்கம்மா.
எங்க வேலை செய்வ? மிக்ஸி கிரைண்டர்ல உங்களுக்கு எங்க இருக்கு மிக்ஸி கிரைண்டர்?
அம்மா.
நீயே பெரிய புழுவு. இந்த புழுவை முத மறந்து ஊத்தி கொல்லுடி. இந்த புழுவை முத மறந்து ஊத்தி கொல்லு. ஆமா, ஏன்னா இந்த முடிதான் படாத பாடு பாடு.
இப்படிலாம் சொல்லாதீங்கம்மா, நாங்க ஊத்தி ஆகணும். ஏய், ஊத்து. ஏய், ஊத்து.
இருங்கம்மா, ஊத்துறேம்மா. அம்மா, ஊற்றி விடுங்கம்மா.